ஹலோ வீவர்ஸ், 50 வருடத்திற்கு பிறகு பௌமாசினி அமாவாசையை தொடர்ந்து மூன்றாவது நாளாக வரக்கூடிய மூன்றாம் பிறை தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. கிட்டத்தட்ட இந்த ஒரு அதிசயமான நிகழ்வானது வானத்துல சில நொடி பொழுதுகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா தெரிய கொடுங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மூன்றாம் பிறைய நம்மளால எல்லோராலையுமே பார்த்து விட முடியாதுங்க. அந்த கடவுளுடைய ஆசையோ புண்ணியம் செஞ்சிருக்கவங்களால மட்டும்தான் இந்த ஒரு அபூர்வமான மூன்றாம் பிறைய பார்க்க முடியுங்க. என்னங்க சொல்றீங்க, மாதந்தோறும் வரக்கூடிய இந்த ஒரு சந்திர தரிசனத்தை வானத்துல பார்க்கறது என்ன அவ்வளவு கஷ்டமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. காரணம் என்னன்னா, இது சாதாரண மூன்றாம் பிறையோ வெறும் சந்திர தரிசனமோ கிடையாதுங்க. இது சாட்சாத் அந்த தெய்வீக தரிசனம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த ஒரு மூன்றாம் பிறையை பார்ப்பதன் மூலமாக சிவபெருமானையே நம்ம நேரடியாக தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமும் பாக்கியமும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. அதனால தான் இந்த ஒரு தெய்வீக தரிசனமானது வானத்துல பார்த்தீங்கன்னா சில நொடி பொழுதுகளை தெரியக்கூடும். எல்லோராலையும் அவ்வளவு எளிதாக சுலபமாக பார்த்துவிட முடியாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு அபூர்வமான நாளைய தினத்துல நடக்கக்கூடிய இந்த ஒரு சந்திர கிரகணமானது வானத்துல சரியாக எந்த நேரத்துல தோன்ற போகிறது, அந்த நொடி பொழுதுகளானது எப்போது வரப்போகிறது, ஒருவேளை நான் வானத்துல அந்த ஒரு அபூர்வமான சந்திர தரிசனத்தை பார்க்காவிட்டால் நான் என்ன மாதிரியான பரிகாரத்தை செய்து கொள்வதன் மூலமாக அன்றைய தினத்துல அந்த ஒரு பிறையை பார்த்த புண்ணியமும் பாக்கியமும் எனக்கு கிடைக்கக்கூடும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வருவதன் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. ஸோ பச்சரிசி மற்றும் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. எனவே நாளைய தினத்துல வானத்துல அந்த ஒரு தெய்வீக தரிசனமானது எப்போது வரப்போகிறது, இந்த இரண்டு பொருட்களை வைத்து எப்படி நமக்கு பிடித்தமான முறையில நம்முடைய தலையெழுத்தை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளலாம், எப்படி அந்த தெய்வத்தை நம்ம தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 9/5/2024 நாளைய நாள் வியாழக்கிழமை. குருவிற்கு உரிய மங்களகரமான நாள் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வியாழக்கிழமை அன்று தான் மூன்றாம் பிறையானது வந்திருக்குங்க. மூன்றாம் பிறை என்ன அப்படின்னு பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாம கூட இருக்குங்க. அதாவது அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நம்ம மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. இந்த ஒரு அற்புதமான தரிசனமானது வானத்துல பார்த்தீங்கன்னா சில நொடி பொழுதுகளை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிய கொடுங்க. அந்த வகையில தான் இந்த ஒரு பிறையானது நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா 6:45 மணியில இருந்து 6:50 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான பிறையானது வானத்துல பார்த்தீங்கன்னா தெரிய போகுதுங்க. இந்த ஒரு பிறையை நீங்க மனம் குளிர பார்த்துட்டு வந்தாவே போதுங்க, நீங்க நினைச்சது நடக்குங்க. உங்களுடைய மனக்குழப்பங்களானது தீரும். உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் சுபிட்சமும் பார்த்தீங்கன்னா உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, இந்த மூன்றாம் பிறை சந்திரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒரு நிலவை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தன்னுடைய தலை மீது சூடி இருக்கிறார். அதனால தான் இந்த ஒரு மூன்றாம் பிறையை பார்க்கும்போது சாட்சாத் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த ஒரு பிறையை நம்ம பார்த்துட்டு வந்தாலேயே நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகளானது நடந்து கொண்டு இருக்குங்க. இந்த ஒரு மூன்றாம் பிறையை பார்க்கும்போது நம்ம வெறும் கைகளால் இந்த மூன்றாம் பிறையை பார்க்கக்கூடாதுங்க. கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை வைத்துட்டு பார்க்கும்போது இன்னுமே நல்ல பலன்களானது கிடைக்க கொடுங்க. சரியாக ஒரு 6:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு அந்த சந்திரனுடைய ஒளியானது தெரியக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனுடைய ஒளியை நீங்கள் பார்க்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நின்றுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அகண்ட பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த அகண்ட பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி வச்சுருங்க. அந்த தண்ணீருடைய ஒளியில் பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட பிரகாசத்தை பார்க்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை நீங்கள் வச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய வலது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி, அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம், இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா 27 முறை உச்சரிக்கணுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை அந்த ஒரு பிறையை பார்த்தவாறே நீங்கள் 27 முறை உச்சரிக்கணும். ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த ஒரு பிறையானது அந்த நேரத்தில் சரியாக தெரியலங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்தவாறே அந்த பிறையை வந்து கண்டபோது, அதாவது அந்த பிறையை பார்த்தவாறே நீங்கள் வந்து உங்களுடைய கைகளில் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுட்டு சந்திரனையும் சிவபெருமானையும் மனதார பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்து கொண்டு இந்த 27 முறை இந்த ஒரு திருமந்திரத்தை உச்சரிங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய மனைவிகளான 27 நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான நட்சத்திரம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம 27 முறை பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்திர தோஷமோ இல்லைனா நட்சத்திர ஏதாவது கெடு பலன்கள் இருந்தாலேயோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் இருந்தது இல்லையா, அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் காலையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கலந்து குளித்துட்டு வரலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரை மட்டும் அப்படியே நீங்கள் வந்து எங்கே நீங்கள் இந்த பூஜை செய்கிறீங்களோ அந்த இடத்துல அப்படியே இந்த தண்ணீரை விட்டுருங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா விளக்கு இதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்துருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையில் வந்து 5 ரூபாய் காசும் பச்சரிசியும் வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த பச்சரிசியை பார்த்தீங்கன்னா வந்து காக்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா உணவாக கொடுத்துடுங்க.
குருவி இதெல்லாம் வருது இல்லையா, அது போன்ற பறவைகளுக்கு உணவாக அந்த பச்சரிசியை போட்டுருங்க. 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து பத்திரமா பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவனுடைய கோவிலுக்கு செல்லும்போது இந்த 5 ரூபாய் நாணயத்தை உண்டியலில் போட்டுட்டு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு அத்தனை விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா அப்படியே உடனடியாக நடக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு அபூர்வமான தெய்வீக தரிசனத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது வளர்பிறை சந்திரனை தரிசித்தால் செல்வ வளம் பெருகும். பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிக மேலான சிவபுண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த முறை நமக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பிறையை நம்ம கண்டுட்டு வருவதன் மூலமாக இந்த வருடம் முழுவதுமே, அதாவது இந்த 12 மாதங்கள் முழுவதுமே நீங்கள் பிறையை பார்த்து தரிசனம் செய்துட்டு வந்த பலனானது உங்களுக்கு இந்த ஒரே நாளில் கிடைக்க கொடுங்க. அதாவது ஒரு வருட பலன் இன்றைய ஒரே நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறைக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பானது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வளர்பிறையாக உருவெடுக்கின்றான். இந்த நாளை தான் நம்ம சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இணைவது தான் அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை நாளாகுங்க. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவது இல்லை. ஆனா இந்த மூன்றாம் நாளான துவிதியை திதியில தெரியக்கூடிய நிலவானது ரொம்பவே அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்க கொடுங்க. மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்பே, அதாவது 6:30 மணி அளவில் தோன்றக்கூடிய ஒரு பிறையாகுங்க. வானத்துல சில நொடிகளே காட்சி தரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனமே மிகவுமே அபூர்வமான தெய்வீக தரிசனம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா சிவபெருமான் தன்னுடைய தலையில மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வரராக நமக்கு காட்சி தருகிறார். எனவேதான் மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாதுங்க. சாட்சாத் அந்த பரமேஸ்வரருடைய ஒரு பகுதியவே நம்ம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று இருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணத்துக்கு சந்திர தரிசனத்திற்கு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த சந்திர தரிசனத்தை நம்ம பார்த்துட்டு வருவதால மன நிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் நமக்கு கிடைக்குங்க. மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்குங்க. அதே போலதாங்க பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனமானது முற்பிறவி பாவத்தை போக்கக்கூடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய இந்த பிறை தெய்வீக சின்னமாகவும் பார்க்கப்படுதுங்க. அதனால தான் இந்த பிறையை பார்த்துட்டு வந்த உடனேயே நம்முடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா ஆனந்தமும் மன நிம்மதியும் பார்த்தீங்கன்னா கிடைப்பதாக சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஜாதகத்துல சந்திர தோஷம் இருந்தால் அவர்கள் அமாவாசைக்கு பின்னர் வரக்கூடிய துதியை திதியில விரதம் இருக்க வேண்டுங்க. விரதம் இருந்த பின்னர் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரன் நல்ல நிலைமையில ஜாதகத்துல இருந்தால் கவலை இல்லைங்க. பலம் குன்றிய சந்திரன், கிரகண தோஷம், சந்திரனோடு சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் நீசமாக உள்ள அமைப்பு இருப்பவர்கள் சந்திர வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்துல பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க.
அதே போல் தாங்க.
மேலும் இந்த மூன்றாம் நாளில் வரக்கூடிய சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தியானது அதிகரிக்குங்க. மனக்குழப்பங்கள் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். சந்திரனை தரிசிக்கக்கூடிய வேளையில கையில காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை பார்த்து தரிசனம் செய்துட்டு வர பெண்களுக்கு மாங்கல்ய பலமானது பலப்படுங்க. மேலும் மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் செய்து வணங்குவது ஆயுளையும் விருத்தியாகும். இப்படி பல நன்மைகளானது கிடைக்க கொடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.